ரைட். திருக்குறளில் அதிகாரம் நான்கு, அறன் வலியிறுத்தல். அரண்னு சொல்லலாம், அறம்னு சொல்லலாம். தமிழில் அறம் தான். ஆ அறம். இந்த தர்மன்ற வார்த்தை நமக்கு சம்மந்தமே இல்லை. தர்மம்னா ஒரு வீணாக போனதுன்னு அர்த்தம். மனு தர்மம் சொல்கிறாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண் அடிமை ஆணுக்கு. சனாதனம் சொல்கிறாங்கள, அதான் மனு தர்மத்தில் சொல்லியிருப்பாங்க. இப்போ தர்மங்கிறதான் என்னது? டுபாகூர். அறம் நம்மளது வந்து அறம், அரண். அதிகாரம் நாலில் இருக்குது, பத்து திருக்குறள் இருக்குது. இதில் அஞ்சாவது திருக்குறள் அரண். அறம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கார் திருக்குறள். அதனால் ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துடலாம். முப்பத்தஞ்சாவதுல அறம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாரு. அழுக்கா அழுக்கா ரவா, அவானா ஆசைன்னு அர்த்தம். வெகுளி, வெகுளினா சினம்னு அர்த்தம். வெகுளியாக இருக்கான்னு சொல்கிறாங்களே, கேட்பாங்க இந்த வார்த்தையை, சினம். இன்னா சொல், தவறான வார்த்தை பேசுகிறது. இவை நான்கும் இழுக்கா இயன்ற தரம். பொறாமை, ஆசை, அவா, இதுக்குள்ளே அவா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கு குற்றங்களுக்கும் இடம் கொடுக்காமல். இது செய்யக்கூடாது, இது செஞ்சால் அது அறம் இல்லைன்னு அர்த்தம். அவற்றை கடித்து ஒழுகுவதே அறமாகுங்கிறார். அழுக்காரவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். நாலு விஷயம் செய்யாமல் இருந்தாவே அதுதான் அறம். சரியா? ஆனால் என்ன பண்ணுறோம் நம்ம? பொறாமனா என்ன? பொறாமப்படுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐயோ அவன் இப்படி ஆகிட்டானா, நாசமாக போகணும், அவனை எப்படியாவது என்ன பண்ணணும், காலி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம்ல, அதுதான் பொறாமை. போட்டி இருக்கலாம், அவன்டா நம்மளும் நல்லா வரணும்டா, அது போட்டி. அப்போ அந்த சமூகம் நல்லா வளரும். பொறாமை இருக்கக்கூடாது. ஐயோ அவன் வந்துட்டான், அவனை எப்படியா கெடுக்கணும், அவனை நாசம் பண்ணணும், வயிறு எரியிறது அப்படியே, அதெல்லாம் வந்து என்னது? இது நார்மலாக விலங்குகள்கிட்ட இருக்கக்கூடிய குணம். சரியா? அந்த குணத்தெல்லாம் நம்ம மாற்றிட்டு வரணும். அதான் யார்? மனித இனம். சரியா? அப்படின்னு யார் சொல்கிறா? திருவள்ளுவர் சொல்கிறார். பொறாமை, வெகுளி, சினம், இன்னா சொல், பேராசை, இது நாலு இருக்கக்கூடாது. சரியா? பேராசை. வாங்க, இது நாலு இல்லைன்னா அவன் அறத்தோடு இருக்கான்னு அர்த்தம். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் ஆக்கம் எவனோ உயிருக்கு. சிறப்பீனும் உனக்கு சிறப்பு கொடுக்கும் நீ அறத்தோடு வாழ்ந்தினா, செல்வமும் கொடுக்கும் அறத்தோடு இருக்கும் பொழுது. அதனால் என்ன பண்ணணும்? அதை நம்ம போற்றி பாதுகாக்கணும். அதை விட உலகத்தில் சிறந்தது இல்லை. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? அறம்னா என்ன அர்த்தம்? பொறாமை, ஆ பேராசை, சினம், கடுஞ்சொல்.
இது நாலு இல்லாமல் வாழ்கிறது தான் என்னது அறம். நாலும் இது என்ன பண்ணு, இந்த மாதிரி இருந்தோம்னா உனக்கு சிறப்பும் தரும் செல்வமும் தரும் அப்படின்னு சொல்லிட்டார். இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் அந்த சமூகம் நல்லாயிருக்கும். ஒருத்தன் மட்டும் ஃபாலோ பண்ணால் அவனை என்னன்றுவானுங்க, வாழை தாரியாதவன் முட்டா பையன் அப்படின்றானுங்க. ஆமாம் தானே? அடுத்தது சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தீனும் ஊங்கு அறத்தீனும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அதை என்ன பண்ணணும், அப்போ அறத்தை நம்ம போற்றி பாதுகாக்கணும், ஃபாலோ பண்ணணும். பாதுகாக்கணும்னா அதை பாதுகாக்கிறது அப்படி அர்த்தம் இல்லை, ஃபாலோ பண்ணணும். எந்த சூழ்நிலையும் அறத்தோடு செயல்படணும். பொறாமைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, சினம் கொள்ளக்கூடாது, கடுஞ்சொல் இருக்கக்கூடாது. அறத்தீனும் காக்க காக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒருவருடைய வாழ்க்கையை அறத்தை விட நன்மையானதும் இல்லை, நன்மையானது இல்லையாமா. அறத்தினும் கா ஆக்கமும் இல்லை, அதான் ஆக்கமும் இல்லை. அறத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் அதை விட சிறந்தது எதுவும் இல்லை. ஆக்கம் இதுக்குள்ள ஆ ஆக்கமும் இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை. சரியா? அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு, அதோட கேடு எதுவும் இல்லை. அப்போ அறத்தை என்ன பண்ணணும்? போற்றி பாதுகாக்கணும். அப்போ அறத்தை காத்தினா அதோட சிறந்தது எதுவும் இல்லை. அறத்தை நீ பின்பற்றலைன்னா அதோட கொடியது எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். சரியா? அறத்தீனும் காக்கமும் ஆக்கமும், அறத்தீனும் காக்கமும் ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு, அதோட பெரிய கேடு எதுவும் இல்லை. கலைஞர் என்ன சொல்கிறார்? நன்மைகளும் விளைநிலமாக நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தை போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவும் இல்லை. நன்மை இல்லை விளை நிலமாக, விளை நிலம்னா அர்த்தம், அதில் தான் எல்லா நன்மையும் உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானதும் வேறு இல்லை, அறத்தை விடக்கூடாது. சரியா? ஒல்லும் வகையான அறிவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். ஒல்லும் வகையான அறவினை, அற அறத்தை பற்றி தான் பேசுது. ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல், செய்யக்கூடிய வகையில் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லும் இடமெல்லாம் அறச்செயலை போற்றி செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு என்ன இந்த அறத்தோட சிறப்பை சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ண, நீ எங்கே போனாலும் எக்காரணம் கொண்டும் அறத்தையே சொல்லணும். ஓவாது செல்லும் வாய் போராடமெல்லாம் எல்லாம் செயல் அறவினை, ஒல்லும் வகையான அறவினை, சிறந்ததை தரக்கூடிய அறவினையை நீ என்ன பண்ணும், ஓவாது மறக்காமல் எங்கே போறியோ செல்லும் வாய் அப்படின்னா செல்லும் இடமெல்லாம் எல்லாம் நீங்கள் எல்லா செயலும் அப்படி தான் இருக்கணும், அறத்தோடு இருக்கணும். அறத்தோடு இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? பொறாமை கொள்ளக்கூடாது, பேராசை பிடிக்கக்கூடாது, சினம் கொள்ளக்கூடாது, கடுஞ்சொல் சொல்லக்கூடாது.
யோசிச்சு பாருங்க, நம்ம உலகத்தில் அப்படி இருந்தால் என்ன ஆகுன்னு. ஆ அடுத்தது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. ஆகுல நீலபிற. மனத்துக்கண் மாசிலன், மனத்துக்கண் ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்கும். மனசில் முதல்ல குற்றம் இல்லாதவனாக இருக்கணும். அதுதான் சிறந்த அறங்கிறாங்க. சரியா? உள்ளுக்குள்ளெல்லாம் தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறது, வெளியில் நல்ல மாதிரி நடிக்கிறது, அது சும்மா. ஸோ மனசில் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி அறம் இல்லாமல் இருக்கக்கூடாது, அறத்தோடு இருக்கணும் முதல்ல மனசில். ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேணும். அறம் அவ்வளவே அரணா தான். மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவார தன்மை உடையவை. சும்மா அடிபடி ஆகும்னு இருக்கும், அவ்வளோதான். அதில் அதனால் ஒரு செயல் நடக்காதுன்றாங்க. மனசின்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன், அதான் அரண். ஆகுல நீ நீ நீர பிற, மற்றதெல்லாம் என்னது ஆரவாரம், அது ஒன்றும் இல்லை, துபாகூர் அப்படிங்கிறார். அவ்வளோ. அரணா என்ன அர்த்தம்? மனசில் குற்றம் இல்லாதவனாக இருக்கணும். இப்படி சொல்லுவாங்க கிராமத்தில், அவன் நல்ல மனசுக்காரன், எங்கே போனாலும் பொழைச்சிக்குவான் அப்படிம்பாங்க. மனம் தூய்மையாகவே இருப்பதே அறம். மற்றவர் ஆரவாரத்தை தவிர வேறு ஒன்றும் நாங்கள் ஒன்றும் இல்லை, அடா இடுன்னு ஆரவாரம் இருக்கும், ஒன்றுமே இருக்காது. உள்ளுக்குள்ள என்ன இருந்தது? ஆமாம். அடுத்தது இது ஃபஸ்ட்டே பார்த்தாச்சு. ஆ அழுக்காரவா அறாவா, அவானா ஆசை, வெகுளி, இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். இதான் அறம். இதெல்லாம் இல்லாமல் இழுக்கா இல்லாமல் இருக்கணும், அதான் அறம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அன்றறிவாம் என்னா தரஞ்செய்க அறஞ்செய்க. என்னாத அறஞ்செய்க, தாங்க சேர்ந்து என்னாத அறஞ்செய்க. மற்றது பொன்றுகால் பொன்றா துணை. இளைஞராக, இது எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. இளைஞராக உள்ளவர், இளைஞராக இருக்கிறவங்களாம் கிடையாது. என்னது, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால். இன்றைக்கி நம்ம சமாளிச்சிக்கலாம், நாளைக்கு இருந்து அறம் பாட்டுறலாம், அறவழி நடக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன பண்ணணும்? அறவழி நடக்கணும். மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்த பின் கூட அழியா புகழை நிலைத்து துணை நிற்கும். இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நீ சாகிறப்ப உன் உடல் அழியும் பொழுது உன்னை என்ன பண்ணுமா, பாதுகாக்கும் அப்படிங்கிறார். மகாபாரதத்தையே சொல்கிறாரு, அது கதையே வேற. அன்றறிவாம் என்ன தரஞ்செய்க, அப்புறம் செஞ்சுக்கலாம். அன்றறிவாம் என்ன தரஞ்செய்க, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, என்ன ஆகுதுன்னா நினைக்காம என்ன பண்ணணும், அற செய்யணும். மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஸோ அந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன ஆகும், உனக்கு கடைசி காலத்தில் அது உனக்கு துணை நிற்குன்றாங்க. அதே கலைஞர் என்ன சொல்கிறாரு, நீ செத்ததுக்கு அப்புறமா கூட என்ன ஆகும், உனக்கு அந்த புகழ் அழியாமல் காத்து நிற்கும். இருக்காங்களா நிறைய பேர்?
இன்னும் நிறைய பேர் பாருங்கள், இறந்ததுக்கப்புறமா அவங்களுடைய புகழ் இருக்கும். ஆ அந்த மாதிரி அன்றறிவாம் எண்ணாத அறஞ்செய்க, அப்புறம் செஞ்சுக்கலான்னு நினைக்காத, அன்றைக்கே செய்ய அறத்தை. மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை, உனக்கு என்ன பிற்காலத்தில் துணையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அறத்தார் அறிவதென் அறிவது அரிது வென வேண்டா சிவிகை பொறுத்தானோ பொறுத்தானோ டூர் தான் இடை. பல்லக்கை இதுவா, பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து, சிவிகைனா பல்லக்கு போல் இருக்கு. ஆ பொறுத்தானோ டூர்தான் இடை. சரி ரைட். பல்லக்கில் மேலே போகிறவன் உக்காந்துட்டு போகிறவன், இன்னொருத்தன் சுமக்கிறவன், அவன்கிட்ட போய் நீ அறத்தை பற்றியெல்லாம் சொல்லாத அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவன் ஆல்ரெடி அந்த மாதிரி தான் இருக்கான்றாங்க. பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்வனும் ஆகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இது என்று கூற வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது பாருங்க கலைஞரோட உரை பாருங்க. அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளிதாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். பல்லக்கில் மேலே போ உட்காந்துட்டு போகிறவன் வாழ்க்கை இன்ப துன்பம் ரெண்டையும் தெரிஞ்சு, வாழ்க்கைனா இதுதான், இன்பம் வரும் துன்பம் வரும், ஸோ அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி போகிறவன் நம்ம பல்லக்கு மேலே உட்காந்து போகிறவன். அதை தூக்கிட்டு போகிறவன் இருக்கா இல்லையா, சொல்கிறாரு, தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக்கு ஆட்படுத்தி கொண்டவர்களோ, தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்தி கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கி சுமப்பவர்களைப் போல. பல்லக்கு தூக்கி சுமந்துட்டு போகிறாங்களா, கஷ்டம் தானே அது, அவனை சொல்கிறாங்க. இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுபவர்கள். வாழ்க்கையவே வாழ்க்கை வாழ்வையே பெரும் வாழ்க்கையை என்ன பண்ணுறோம், பெரும் சுமையாக கருதுவாங்க. பல்லக்கு மேலே இருக்கிறவன் என்ன நினைக்கிறானாமா, ரெண்டு இன்பம் துன்பம் நிறைஞ்சு தாண்டா வாழ்க்கை அப்படிம்பாங்களாமா. அதே பல்லக்கு சுமந்து போகிறான்ல, அவன் என்ன நினைப்பானாமா, இன்பம் வந்தாலும் பெருசாக இது பண்ண மாட்டான், ஐயோ வந்துருச்சு சந்தோஷமா ரைட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க மாட்டானாம். ஐயோ இந்த இன்பம் எத்தனை நாளைக்கு இருக்கும், ஐயோ தூக்க சொல்லுவாங்களோ, கொஞ்ச நேரம் பல்லக்கு இறக்கி வச்சுட்டு உக்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க, ஐயோ எப்போ தூக்க சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே இருப்பானாமா. அதுக்கப்புறம் தூக்கி அந்த துன்பம் இருக்கு இல்லையா, துன்பத்தையே நினச்சிக்கிட்டே இருப்பானாமா. மனப்பக்குவமின்றி வாழ்வே பெரும் சுமையாக கருதுவார்கள் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கிட்ட போய் என்ன பண்ணாத, அறத்தை பற்றி பேசாதன்றாங்க. அறத்தார் அறிவார் அறத்தார் அது வென வேண்டா சிவிகை பொறுத்தானோ டூ ஊர்ந்தான் இடை. இது மனப்பாடம் பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஆ சரி, அதுக்கான பொருள் இதை வச்சுட்டு அந்த பொருளை திரும்ப திரும்ப பாருங்க, ஞாபகம் வந்துடும்.
வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். வலியடைக்கும் கல். சரி, ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் வரும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். பிறவி வழியை அடைக்குங்கள். இவர் வேறு மாதிரி சொல்கிறார். பிறவி வழி அடைக்குங்கள்னா என்ன அர்த்தம்? அடுத்த பிறவி மோட்சம், அந்த கதைக்கு போகிறாரு. அதனால் இது வேண்டாம் நமக்கு. பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபவர்களுக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும். அது என்னது? பாதையை சீராக்கிறதுக்கு கல் தேவையா? பாதையை நான் நடந்து போகிற பாதையை சீராக்கிறதுக்கு கல் வேணுமா? அந்த காலத்துக்கு வேணும். அந்த காலத்தில் இது இதெல்லாம் கிடையாது, தாறு அதெல்லாம் கிடையாது, சிமெண்டெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் ஒரு பாதை உருவாக்கும் பொழுது கல் அடிக்கிடுவாங்க, வரிசையாக அடிக்கிட்டு போவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன வராது? புல் முள் செடி இதெல்லாம் வராது. தொடர்ந்து அதில் நடந்து போகலாம். அந்த மாதிரி சொல்கிறாரு. பயனற்றதாக ஒரு நாள் கூட கழித்தும் போகாமல் தொடர்ந்து நல்ல செயல்கள், அற செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டே வந்தோம்னாக்கா அந்த அற செயல்கள் தான் என்னவாமா நமக்கு நல்ல பாதையை, வாழ்க்கையை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக, வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்கள் விளங்கும். நல்ல செயல் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க என்ன இன்ட்ரெஸ்ட் ஆகி தொடர்ந்து அதையே செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது ஒரு மாதிரி போகிற மாதிரி ஏறிடும். அறத்தை பின்பற்றி பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அறத்தை அதை விட்டு வெளியில் போக தோணாது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும். அந்த மாதிரி வீழ்நாள் படாமை நன்றாற்றின், வீழ்நாள் படாமை நன்றாற்றின், ஒரு நாள் கூட வீணாக்காமல் என்ன பண்ணும்? நல்ல செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அஃதொருவன் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் வழி அடைக்கும் கல், உன்னுடைய வாழ்க்கை பாதையை சிறப்பாக அமைச்சு கொடுக்கும் கூடிய கல்லாக அந்த நல் செயல் இருக்குல்லையே அது அமையும் அப்படிங்கிறார். வீழ்நாள் படாமை, ஒரு நாளை கூட வீணாக செலவழிக்காமல் நல்ல செயல்களை செய்தால். கலைஞர் எழுதின ஒரு கரெக்டாக இருக்குது. அஃதொருவன் அந்த மாதிரி இருந்தாக்கா வாழ்நாள் வலையடிக்கும் கல், அவனுடைய வாழ்க்கை பாதையை சிறப்பாக அமைக்கக்கூடிய கல்லாக என்னாகும் அவனுடைய செயல் இருக்கும் அப்படிங்கிறார். அடுத்தது அறத்தான் வருவதே இன்ப இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பம். அறநெறியில் அறத்தோடு பொருந்தாமல் வருவனையெல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை.
அறத்தான் வருவதே, அறத்தோடு வாழ்கிறது தான் அது இன்பமான வாழ்க்கை. மற்றெல்லாம் இன்பம், மற்றெல்லாம் மற்றதெல்லாம் புறத்த இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. ஓகேவா? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. ஒன்று மற்றது எதுவும் என்ன இல்லை, இன்பமும் இல்லை புகழும் இல்லை அப்படிங்கிறார். பாரப்படி வாழணும் அப்படிங்கிறார். தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வாழ்கின்ற புகழால் ஏற்படுவதே இன்பம். அறவழி நடக்கிறது மூலிமா பெருமை கிடைக்கும் உங்களுக்கு, புகழ் புகழ் கிடைக்கும், அதுதான் இன்பம். அறம் இல்லாமல் பணம் வச்சுக்கிட்டு இருக்கோம் அன்றைக்கி, பணம் வச்சா புகழ்ந்துருவானுங்க எல்லாம் நம்ம ஆளுங்க. அந்த புகழெல்லாம் என்ன ஆகுது? வேஸ்ட்டு. அது என்றைக்கா இருந்தால் இங்கே வந்துட்ட பணம் காலியாச்சுன்னு உடனே காலி பண்ணிடுவானுங்க. செயற்பால் பாருங்கள் இப்போ நடக்கிறது எல்லாமே. அதனால தான் இது வந்து என்னது உலக பொதுமறை. செயற் செயற்பால்தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பலி. ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே. முயற்சி செஞ்சு செயற்பால் தோறும் அறனே, முயற்சி செஞ்சு செய்கிறது என்னது அறம்தான். அப்படி செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பலியே. அந்த அறத்தை செய்யாமல் இருக்கிறோம் இல்லையா, அது வந்து என்ன உனக்கு பலி தான் தரும். உயர்பால் தோறும் பலி ஒருவருக்கு, செயற்பால் தோறும் அறனே. சரியா? நீ அறத்தை நீ செய்கிறது தானே அது வாழ்நாளில் சிறந்தது. முயற்சி மேற்கொண்டு செய்ய வேண்டிய விஷயம் அறம்தான். அப்படி செய்யாமல் இருந்த அப்படின்னாக்கா உனக்கு பலி தான் உண்டாகும் அப்படின்றாங்க. வேகமாக பார்க்கலாமா? பழிக்கத்தக்க தக்க பழிக்க தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும். பழிக்கத்தக்க வகைகளை பழிக்கத்தக்கவைகளை செய்யாமல், சரியா? அப்போ அறம் அறம் இல்லாமல் நடக்கக்கூடாது. பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ். இதெல்லாம் ஒழுங்காக ஸ்கூலில் புரிய வச்சு இப்படி தான் இருக்கணும். மனப்பாடம் பண்ணி கெடுத்து விட்டானுங்க எல்லாம். அந்த அயோக்கிய பயலுக்கு பண்ண வேலை செய்யலை. மனப்பாடம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இந்த செயல் கொடுத்துட்டு இதுக்கு என்னடா பொருள் சொல்லுடா அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. மனப்பாடம் பண்ணி பண்ணி கெடுத்து மனப்பாடமே அப்படியே இந்த மந்திரம் ஓதிட்டு தெரிஞ்ச குரு பண்ணானுங்களா அவனுக்கு பண்ண வேலை இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இந்த மனப்பாட செயலே இருக்கவே கூடாது. முதல்ல அதெல்லாம் தூக்கணும். செயலை கொடுத்துட்டு இதுக்கு பொருள் என்ன ஆப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்கலாம், அல்லது பொருள் எழுதுடா அவன் சொந்த நடையில் அப்படி கேட்கணும். முதல்ல இதையே மாற்றணும், சிஸ்டத்தையும் மாற்றணும். சரி, ஃபஸ்ட்லேருந்து வருவோம். மனப்பாடம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆ, வாழ்க்கைங்கிறது என்ன? சுற்றிலும் உள்ளதை புரிஞ்சிக்கிறது, புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறதுக்காக. மனப்பாடம் பண்ணி என்ன பண்ண போகிறான்? அதனால தான் சமூகம் இப்படி இருக்குது. அண்ணன் தம்பிகளே அடிச்சுக்கிறானுங்க. ஆ, சிறப்பீனும் செல்வமீனும் அறத்தினும் ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறம் என்ன பண்ணும் உனக்கு? சிறப்பும் தரும், செல்வமும் தரும். ஸோ அதை என்ன பண்ணும்? அதை விட நன்மை தரக்கூடிய இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, அதை போற்றி பாதுகாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அறத்தீனும் கா ஆக்கமும் இல்லை, அதனை மரத்திலின் ஊங்கில்லை கேடு. ரைட். ஆக்கமும் இல்லை, அறத்தீனும் ஆக்கமும் இல்லை. அறத்தை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் அந்த அறத்தை அதனை மறத்தலின் அதோட கேடு எதுவும் இல்லை. அப்போ அறத்தை மறந்துடாத, அறத்தை போற்றி பாதுகாத்துக்கோ, அறவழி நடந்துக்கோ அப்படின்றாங்க. ஒல்லும் வகையான அறிவினை ஓவாதே செல்லுவா எல்லாம் செயல். செல்லுவா எல்லாம் செயல். ஒல்லும் வகையான அறவினை. அறவினைனா அரசெயல். நீ போகிற இடத்துல என்ன பண்ணும்? அரசெயலை செஞ்சுக்கிட்டே வா, அதை விட வேறு எதுவுமே சிறந்தது கிடையாது. ஒல்லும் வகையான அறவினை ஓவதே செல்லும் வாய் போகிற இடத்துலலாம். அடுத்தது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அறமாக இருக்குது. அறம்ங்கிறது அறத்தோட அறம்னா வேறு ஒன்றுமே கிடையாது. மனதளவில் எப்படி இருக்கணும்? தூய்மையானவனாக இருக்கணும், தவறானவனாக இருக்கக்கூடாது. ஏன்னா மனசு தானே உன் கூட இருக்கும், அதுதான் உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ மனதளவில் எப்படி இருக்கணும்? குற்றம் இல்லாதவனாக இருக்கணும். அதுதான் அறம். அதை தவிர வேறு ஒன்றுமே அறம்னா வேறு எதுவுமே கிடையாது. மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவாரத்தன்மை. சும்மா ஆரவாரமாக இருக்கும், ஒன்றும் இல்லைன்றது. அழுக்கா ஆவா, அழுக்காரா ஆவா, அழுக்காரா ஆவா. அழுக்காரானா என்ன அர்த்தம்? பொறாமை. ஆவா வெகுளி, சினம், இன்னாஞ்சொல். இந்த நான்கு இந்த இந்த நான்கு வழி இரு, இந்த நாலு இருக்கக்கூடாது. அதான் அறம். அவற்றை கடைபிடிக்கணும். அன்றறிவாம் என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. அன்னன்னைக்கு என்ன பண்ணிடணும்? அரசையில் செஞ்சுட்டே வரணும். அதை தான் என்ன பண்ணுவாங்களே, கடைசி காலத்தில் உனக்கு காப்பாற்றால நீ இறந்ததுக்கப்புறம் உனக்கு புகழ் நிற்கும், அழியா துணையாகும். அடுத்தது அறத்தார் அறிவது வேண்டா சிவிகை பொறுத்தான் நோடுணர்ந்தான் இடை. பல்லக்கு தூக்கிட்டு போகிறவன், பல்லக்கு மேலே உக்காந்துட்டு இருக்கவன் பல்லக்கு தூக்கிட்டு போகிறான், அவனுங்கள்ட்ட போய் அறத்தை பற்றி பேசாத அப்படிங்கிறார். அதுக்கு கலைஞரோட உரை எப்படி இருக்குது? மூவா உரை எப்படி? கலைஞரோட உரை எப்படி இருக்குது? பல்லக்கு மேலே போகிறவன் இன்பம் துன்பம் நிறைந்தான் வாழ்க்கையை, அதை புரிஞ்சு நடந்துக்குவான், தப்பெல்லாம் செய்ய மாட்டான், துன்பம் வந்தாலும் அறத்தை மீற மாட்டான் அப்படின்னு தான் அர்த்தம்.
சரியா? அதை தூக்கிட்டு போகிறவன் எப்படியாமா? இன்பம் வந்தாலும் ஐயோ இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு போதோன்னு மனசில் இருக்கும். துன்பம் வந்தாக்கா ஐயோ இதுதான் துன்பம் தான் வாழ்க்கையா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பான். இன்பம் வந்தாலும் என்ன ஆகும்? இன்னும் எவ்வளோ நேரம் இன்பம், ஐயோ எப்போ போக போகுதுன்னு பயந்துகிட்டே இருப்பான். நாம இருக்கும்ல அந்த இதெல்லாம் கடந்து வந்திருப்போம். அதெல்லாம் வந்து வருவீங்க, கடந்து வருவீங்க, இன்னும் வந்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஆ சிவிகையை ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அடுத்தது முப்பத்தேழு முப்பத்தெட்டு. வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வடையருக்கும் கல். வீழ்நாள் ஒருவன் அவனுடைய எந்த நாளும் அறத்தை விடாமல் பாதுகாக்கணும், அறத்தை பின்பற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமாமா? அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கை பயணம், வாழ்க்கை பாதையை நல்ல வாழ பாதையை அமைக்கிறதுக்கு அவனுடைய செயல்கள் வந்துட்டு துணையாக இருக்கும் அப்படின்னு. அவனுடைய செயல் தான் அந்த கல், நல்ல வாழ்க்கை பாதையை அமைக்கிறதுக்கான கல் அப்படிங்கிறார். அந்த காலத்தை வச்சு புரிஞ்சுக்கங்க. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. சரியா? அறத்தினால தான் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும், இன்பம் கிடைக்கும் வாழ்க்கையில். சரியா? மற்றதெல்லாம் என்ன கிடையாது, எதுவுமே கிடைக்காது. புகழும் இல்லாதவை, இன்பம் இல்லாதவை. மற்ற அற அற வழியில் நீ எதாக இருந்தாலும் சம்பாதிக்கணும்.
அது இன்பம்.
சரியா? அது இன்பமாக இருக்கும் அந்த வாழ்க்கை. இல்லைன்னா என்ன அவங்க மற்ற வழியில் வந்ததெல்லாம்
அது இன்பமே
இருக்காது, புகழும் இருக்காது, இன்பமும் இருக்காது. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. ஒருத்தன் செயற்பால தோறும் அரணே முயற்சி மேற்கொண்டு அவன் செய்யத்தக்கது என்னது? அறந்தான். வேற எதுவுமே என்ன இல்லை. ஆமாம், எதுவுமே இல்லை. செய்ய செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே. எதை செய்யக்கூடாது? அறமல்லாத செயலை செய்யாமல் காத்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சினா அது பழி தான் உனக்கு அப்படிங்கிறாங்க. செயற்பால தோறும் அரணே, செய்யத்தக்க அரணை நீ செஞ்சு அதை காத்து வரணும். சரியா? அதான் அறம் அப்படிங்கிறார். அதிகாரம் என்ன அது? நான்குல என்ன? ஆ அறவழி நிற்றல், அற வலியுறுத்தல். அறன்னா என்ன? பொறாமை இல்லாமல் இருக்கணும், பேராசை இல்லாமல் இருக்கணும், சினம் கொள்ளாமல் இருக்கணும், கடுஞ்சொல் பேசக்கூடாது.
சினம் இல்லாம கடுஞ்சொல்ல நானும் இல்லாம.
சரியா? இது அறம்.